செங்கல்பட்டு மாவட்டம் மேல்கோட்டையூர் தனியார் பல்கலைக்கழக வளாகத்தில் மஞ்சூரியா குங்ஃபு தற்காப்பு கலையின் கிராண்ட் மாஸ்டர் சேகரின் எழுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு தேசிய அளவிலான தற்காப்பு கலை போட்டிகள் நடைபெற்றது. மஞ்சூரியா குங்ஃபு இன்டர்நேஷனல் தலைவர் மல்லை சத்யா தலைமை வகித்தார். காஞ்சி எம்பி செல்வம் போட்டிகளை துவக்கி வைத்தார். போட்டியில் மணிப்பூர், ஒரிசா, பஞ்சாப், தெலுங்கானா, கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து அறுநூற்றுக்கும் மேற்பட்ட தற்காப்பு கலை வீரர்கள் பங்கேற்றனர். Manchuria kung fu, kung fu, karate, taekwondo, wrestling, தங்சூடு குத்துச்சண்டை உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. சிறியவர்கள், பெரியவர்களுக்கு தனித்தனியாக போட்டி நடைபெற்றது.
எஸ் கணேஷ், கணேஷ் இருக்கீங்களா? கணேஷ், எஸ் கணேஷ் இருக்கீங்களா? தங்சுடு முகமது ஆரிஃப், முகமது ஆரிஃப் தங்சுடு Mohammed Arif forty one to forty five kilo weight category.
வெளிநாடுகளில் வந்து இது போல போட்டிகளுக்கு அரசுகள் பெருமளவில் உதவியாக இருக்கிறது. நிறைய அவர்களுக்கு ஸ்பான்சர்ஸ் கிடைக்கும். பட் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் இந்தியாவை பொறுத்தவரையிலும் கராத்தே போன்ற போட்டிகளுக்கு தரப்படுகின்ற முன்னுரிமை இது போன்ற பழமையான கலைகளுக்கு வழங்கப்படுவதில்லை என்பது வருத்தத்துக்குரிய ஒன்றுதான். இந்த போட்டி, இந்த கலையை நம்முடைய காஞ்சிபுரத்திலிருந்து சென்ற போதி தர்மர் தான் உலகம் முழுவதும் கொண்டு சேர்த்தார். எனவே அவர் வழியில் இந்த தற்காப்பு கலையை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். நண்பர்கள் எங்களுடைய நலன் விரும்பியுடைய தூய துணையோடு தான் இவ்வளவு பெரிய போட்டியை எங்களால் நடத்த முடிகிறது. எனவே அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி கூற விரும்புகிறோம். தமிழ்நாடு அரசாங்கத்தை பொறுத்தவரையிலும் விளையாட்டில் உள் விளையாட்டு விளையாட்டு மூன்று சதவீத வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு சிலம்பத்துக்கு வழங்கியிருக்கிறார்கள். எனவே அது போன்ற ஊக்குவிப்புகள் தொடர்ந்து மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருகின்ற ஒரு நம்பிக்கை தருகின்ற விதத்தில் இருக்கிறது. எனவே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரான தளபதி தலைமையிலான அரசு என்பது ஒரு விளையாட்டுக்கான நல்ல தருணத்தை உருவாக்கி இருக்கிறது. பல பல்கலைக்கழகங்களை உருவாக்கியிருக்கிறார்கள். இதே மேலக்கோட்டையூரில் இந்தியாவிலேயே மிகப்பெரிய விளையாட்டு பல்கலைக்கழகத்தை நூத்தி இருபது ஏக்கரில் உருவாக்கி இருக்கிறார்.
எனவே விளையாட்டுக்கான ஊக்குவிப்புகள், அதே போன்று கேர்ள் இந்தியா போட்டியை மணிப்பூர் வீரர்கள் பங்கேற்க முடியாத சூழல் ஏற்பட்ட போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் மணிப்பூர் வீரர்கள் இந்த மாநிலத்தில் வந்து தங்கி பயிற்சி பெறலாம் என்று உண்டு உறைவிடத்தை வழங்குகின்ற விதத்தில் தான் அவர் வழங்கியிருக்கிறார்கள். ஏற்கனவே உலக செஸ் சாம்பியன் போட்டியை நடத்தியிருக்கிறார்கள், கார் பந்தயத்தை நடத்தியிருக்கிறார்கள், ஹாக்கி போட்டியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே ஒரு விளையாட்டுக்கான ஒரு மையப்பகுதியாக தமிழ்நாடு விளங்கிக் கொண்டிருக்கிறது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. எனவே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய முயற்சி பாராட்டுக்குரியது, வரவேற்புக்குரியது.